Chennai Palmgrove ஹோட்டலில் இருந்து கோடம்பாக்கத்தில் உள்ள மண்பண்டம் செய்யும் பகுதி வரை புதிய மேம்பாலம் கட்டும் பணி ஜூன் மாதம் தொடங்க உள்ளது. இது குறித்த விவரங்களை நமது செய்தியாளர் லட்சுமணனிடம் கேட்கலாம். லட்சுமணன், வணக்கம். எத்தனை கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த மேம்பாலம் கட்டப்பட உள்ளது? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். சென்னையில் பல்வேறு பகுதிகளில் இந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. குறிப்பாக அந்த இடங்களை தேர்ந்தெடுக்கப்பட்டு எந்தெந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல்கள் ஏற்படுகிறதோ அந்த பகுதியில் இந்த மேம்பாங்கள் மேம்பாலங்கள் அமைத்தல், இந்த சாலைகளை விரிவாக்கம் செய்தல், மேலும் மெட்ரோ பணிகளை நீடிப்பது குறித்து பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டாலுமே இந்த சென்னை உள்பட பல்வேறு பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் என்பது பெரிய ஆபத்தாகவே காணப்பட்டு வருகிறது. அதன் எதிரொலியாக தான் தற்போது கடந்த ஒரு மாதங்களாகவே பல்வேறு பகுதிகளில் இந்த மேம்பாலங்கள் அமைக்கும் பணியானது தொடங்கியுள்ளது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த தீநகர் பகுதியில், இந்த வள்ளுவர் கோட்டம் பகுதியில் பல்வேறு பகுதிகளில் மேம்பாலம் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக தான் தற்போது நம்ம இருக்கக்கூடிய காட்சியானது சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த பாம்க்ரோ ஹோட்டலில் தொடங்கி கோடம்பாக்கம் நெடுஞ்சாலையில் உள்ள மண்பானை செய்யும் பகுதி வரை ஐநூற்றி இருபது மீட்டருக்கு புதிய மேம்பாலம் அமைக்கும் பணியானது மாநகராட்சியை திட்டமிடப்பட்டிருந்தது. இந்த திட்டமானது கடந்த மூன்று மாதங்களாகவே யோசித்து வளர்க்கப்பட்ட நிலையில் கடந்த மூன்று மாதங்களாக இந்த பகுதியில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, அதாவது இந்த பாதை மாற்று வழி பாதை ரெடி செய்வதும் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகிறது. அந்த நிலையில் இந்த பாலமானது தொடர்ந்து எண்ணூறு சதுரடி, அதாவது இந்த எட்டாயிரம் சதுரடி அரசாங்க நிலத்திலிருந்தும் இரண்டாயிரம் சதுரடி இந்த தனியார் நிலத்திலிருந்தும் மொத்தம் பத்தாயிரம் சதுரடியில் இந்த மேம்பாலங்கள் அமைக்கும் பணியானது நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த தனியாரிடம் இருந்து இடத்தை கையகப்படுத்துவதில் தாமதம் ஏற்பட்டதால் இந்த திட்டப்பணி தொடங்குவதால் சிக்கல் நீடித்து வந்ததும் அந்த பாலம் கட்டுவதற்காக தனியார் இடங்களிலிருந்து ஒப்புதல் தற்போது பெறப்பட்டுள்ளதாலும் அதன் தொடர்ச்சியாக இந்த பணிகளானது, அதாவது இந்த மேம்பாலம் கட்டும் பணிகளானது ஜூன் மாதம் தொடங்கப்பட உள்ளதாக தற்போது சென்னை மாநகராட்சி ஆணையர் சார்பாக தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இந்த மேம்பாலம் பணிகளானது தொடர்ந்து கடந்த இரண்டு வருடங்கள், அதாவது இந்த இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து இறுதியில் இந்த மேம்பாலம் பணிகளானது முடிக்கப்படும் எனவும் தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இந்த மேம்பாலமானது ஐநூற்றி இருபது மீட்டர் தொடர்ந்து இந்த மேம்பாலம் அமையவிருக்க உள்ள நிலையில் தற்போது இதனுடைய மதிப்பானது அறுபத்தி நான்கு கோடியே ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் இந்த மேம்பாலம் பணிகளானது தொடர்ந்து கட்டப்பட உள்ளதாக தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக பார்த்தோம் என்றால் இந்த பகுதியில் மேம்பாலம் அமைக்கும் காரணமானது இந்த ஜெமினி பா அந்த பாம்குரோ ஹோட்டலிலிருந்து வள்ளுவர் கோட்டம் வழி வழியாக அனைத்து இருசக்கர வாகனமும் சரி, நான்கு சக்கர வாகனங்களும் சரி, பெரும்பாலும் காலை அல்லது மாலை நேரங்களில் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக காணப்படுவதால் இந்த பகுதியில் இந்த மேம்பாலம் கட்டுவதற்காக பணிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த மேம்பாலம் பணிகளானது கட்டப்பட்டால் குறிப்பாக அந்த ஜெமினி பாலத்திலிருந்தே தொடர்ந்து கோடம்பாக்கம் வரை எந்த இடைஞ்சலும் இல்லாமல் பாதுகாப்பான முறையில் பயணம் செய்யலாம் என்ற அடிப்படையில் இந்த மேம்பாலமானது கட்டப்பட இருக்கிறது. குறிப்பாக இந்த மேம்பாலத்தினால் எந்த போக்குவரத்து நெரிசல்களும் ஏற்படாது எனவும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக பார்த்தோம் இந்த மேம்பாலம் கட்டும் பணிகள் இரண்டு ஆண்டுகள் நடைபெற உள்ள நிலையில் அதற்கான முன்னெச்சரிக்கை, அதாவது இந்த பாதையிலிருந்து அந்த பாதைக்கு செல்வதென பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் சென்னை மாநகராட்சி சார்பாக எடுக்கப்பட்டிருக்கிறது. மோகன்.